சூரியனின் வெம்மையால் தகிக்கும் பாலைவனத்தின் கொடுமையை விளக்கும் பாடல்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடல்ல சூரியனோட வெப்பம் எந்த அளவுக்கு இருந்ததுன்னு கம்பர் நமக்கு அற்புதமா காட்டினார் இல்லையா? அந்த பாலைவனத்துல கொடும் பசியோட சுழண்டுகிட்டு இருந்த பெரிய பாம்புகளோட வாய் நிழல் தேடி போற யானைகளுக்கு புகலிடமா இருந்துச்சாம். அவ்வளவு கொடுமையான வெப்பம். இப்போ அதே பாலைவனத்துல அந்த சூரியனோட வெப்பம் இன்னும் எந்தெந்த உயிரினங்களை எப்படி பாதிக்குதுன்னு கம்பர் சொல்றார். கேட்டு பாருங்க.
ஏகவெங் கனல் அரசிருந்த காட்டினில் காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின. மாக வெங்கதிர் எனும் வடவைத் தீச்சுட மேகமும் கரிந்து இடை வீழ்ந்த போலுமே.
ஆஹா, என்ன ஒரு வர்ணனை! கம்பர் எப்படி சொல்றார் பாருங்க. ஏக வெங் கனல் அரசிருந்த காட்டினில் அப்படின்னா ஏகம்னா தனித்து ஒண்டியாகன்னு அர்த்தம். அந்த பாலைவனத்துல தனி ஒரு கொடிய நெருப்பு தான், அந்த வெப்பம் தான் ராஜாவா ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்துச்சாம். வேற எதுவுமே அங்க வாழ முடியாது. அந்த வெப்பத்துக்குத்தான் அங்க முழு அதிகாரம். காகமும் கரிகளும் கரிந்து சாம்பின. அந்த வெப்பம் எந்த அளவுக்குன்னா ஆகாயத்துல பறந்து திரிஞ்ச காகங்கள், கானகத்துல கம்பீரமா திரிஞ்ச யானைகள், இவையெல்லாம் வெந்து கருகி சாம்பலாய் போய் கிடந்துச்சாம். இங்க காகமும் கரிகளும்னு சொல்றது எல்லா பறவைகளையும் எல்லா விலங்குகளையும் குறிக்கும். ஆக உயிரினங்களே வாழ முடியாத அளவுக்கு கொடுமையான பாலை நிலம் அது. மாக வெங்கதிர் எனும் வடவை தீச்சுட. மாகம்னா பெருமை, பெரிய அப்படின்னு அர்த்தம். அந்த பெரிய கொடிய சூரியனோட கதிர்கள் எப்படி கொளுத்துச்சாம் தெரியுமா? வடவை தீங்கிற ஒரு புராண நெருப்பை போல. கடலுக்கடியில் இருக்கும்னு சொல்ற வடவாமுகா அக்னிங்கிற ஒரு பெரிய ஊழித்தீ அது. எல்லாவற்றையும் பொசுக்கிவிடும் வல்லமை கொண்ட தீ. அந்த வடவாமுகா அக்னி சுட்டது மாதிரி சூரியனோட கதிர் அந்த பாலைவனத்தை பொசுக்கியதாம். மேகமும் கரிந்து இடை வீழ்ந்த போலுமே. இங்கதான் கம்பர் தன்னோட உச்சகட்ட வர்ணனையை கொண்டு வர்றார். சூரிய வெப்பத்தில இருந்து நம்மை காப்பாத்தக்கூடிய மேகங்கள் கூட அந்த வெப்பத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம கருகி சாம்பலாகி அந்த பாலைவனத்துல விழுந்து கிடந்ததா போல தோணுச்சாம். சாதாரணமாகவே மேகங்கள் நீர் பனிப்படலங்களால ஆனது. அதை கூட இந்த பாலைவன வெப்பம் கருகச் செய்து விடும்னு கம்பர் வர்ணிக்கிறார். இது எவ்வளவு பெரிய Karpanai! அதாவது மேகங்கள் கூட கருகி விழுற அளவுக்கு அங்க வெப்பம் கொளுத்திட்டு இருந்துச்சுன்னு சொல்றார். அடடா, கம்பர் வார்த்தைகளுக்குள்ள என்ன ஒரு வீரியம், என்ன ஒரு தீவிரம்! அந்த பாலைவனத்தோட கொடுமையை நம் கண் முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்துறார். ராமர், lakshmana, விசுவாமித்திரர் இவங்க மூவரும் அந்த பாலை நிலத்தை கடந்து வர்றாங்க. அந்த பயணத்தோட தீவிரம் எவ்வளவு இருக்கும்னு இதை வச்சே புரிஞ்சுக்க முடியுது. அடுத்த பாடல்ல இந்த கானல் நீர் எப்படிப்பட்ட மாயையை உருவாக்குதுன்னு பார்ப்போம்.